யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
கிராம சேவகரின் உதவியாளர் மக்கள் நலத்திட்டங்களில் பாகுபாடு காட்டுவதாக பெண்ணொருவர் போராட்டம். தமிழ் மக்களை ஏமாற்றிய தென்பகுதி சிங்கள வேட்பாளர்கள் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவிப்பு. ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கடற்றொழில் சமூகம் விடுத்துள்ள கோரிக்கை. போலீஸ் மா அதிபரை நியமிக்கும் அதிகாரம் ஜனாதிபதிக்கு உண்டு. தேசபந்து தென்னக்கோனுக்கு ஆதரவாக தேரர் குழு ஒன்று பேரணி. கேரளாவுக்கு தேவையான உதவிகளை வழங்க தமிழகம் தயார், ஸ்டாலின் தெரிவிப்பு. யாழ்ப்பாணம் நவாலி வடக்கு J134 கிராம சேவகர் பிரிவில் கிராம சேவகரின் உதவியாளராக பெண்ணொருவர் செயற்பட்டு உதவி திட்டங்களில் பாகுபாடு காட்டுவதாக தெரிவித்து பெண்ணொருவர் திங்கட்கிழமை குறித்த கிராம சேவகர் அலுவலகத்துக்கு முன்னால் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். வருகின்ற உதவி திட்டங்களை தனக்கு விரும்பியவர்களுக்கு வழங்குவதாகவும் பொதுக்கூட்டங்களுக்கு சமூகமட்ட பொது அமைப்புகளுக்கு அறிவித்தல் வழங்குவதில்லை எனவும் பொதுவான இடங்களில் கூட்டத்துக்கான அழைப்பு அறிவித்தல் ஒட்டப்படுவதில்லை எனவும் தனக்கு விரும்பியவர்களுக்கு தொலைபேசி மூலம் அறிய தருவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பான முறைப்பாட்டை தான் ஏற்கனவே அரசாங்க அதிபர் மட்டத்துக்கு கொண்டு சென்ற நிலையில் இதற்கு முன்னர் இருந்த கிராம சேவகர் ஒருவர் இடமாற்றம் செய்யப்பட்டார் என்றும் புதிதாக வந்த கிராம சேவகரும் ஒரு வருடம் கழிந்த நிலையில் அந்த பெண்ணின் கருத்துப்படியே செயற்படுவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். அத்துடன் அரசாங்கத்தால் வழங்கப்படும் வாழ்வாதாரங்களிலும் பாகுபாடு காட்டுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறாக செய்ய வேண்டாம் என தான் பலமுறை கூறி முரண்பட்ட நிலையில் தான் பயங்கரவாதத்தை மீளுருவாக்க செய்ய உள்ளதாக பயங்கரவாத தடுப்பு பிரிவுக்கு மொட்டை கடிதம் மூலம் முறைப்பாடு செய்து பழிவாங்கும் முகமாக தன்னை பயங்கரவாத தடுப்பு பிரிவு விசாரணைக்கு அழைத்ததாகவும் கூறியுள்ளார். நேற்றைய தினம் போராட்டத்தில் தான் ஈடுபட்ட வேளை அவ்விடத்துக்கு வந்த கிராம சேவகர் தன்னிடம் எதுவும் கேட்கவில்லை என்றும் இன்றும் இந்த போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாக கூறியுள்ளார். போராட்டத்தில் ஈடுபட்ட குறித்த பெண் தான் அனுப்பிய கடிதங்கள் தனக்கு கிடைத்த கடிதங்களை ஆடையில் தொங்கவிட்ட நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்களை எளிதில் ஏமாற்றிவிடலாம் என்ற பேச்சுக்கள் எடுபட மாட்டாது என ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார்.
இந்த விஷயங்களை பொறுத்தவரையில் அவர்கள் யார் சரியான வேட்பாளர் என்று சொன்ன விஷயத்தை அவர்கள் புரிய வேண்டும். குறிப்பாக வடகிழக்கை பொறுத்தவரையில், எம்மை பொறுத்தவரையில் போட்டிக்கு வரக்கூடிய தென்பகுதி சிங்கள வேட்பாளர்கள் அனைவருமே தமிழ் மக்களை ஏமாற்றியவர்கள் தான். ஆகவே எங்களை பொறுத்தவரையில் இவர்கள் யாருக்கு வாக்களித்தாலும் நிச்சயமாக தமிழ் மக்களது பிரச்சனைகள் தீரப்போவது கிடையாது.
நாட்டில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலிலே 3 பிரதான வேட்பாளர்கள் களமிறங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் வடக்கு கிழக்கு கடற்றொழிலாளர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சினையை அவர்களது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வெளிக்கொண்டு வர வேண்டும் என அகில இலங்கை கடற்றொழிலாளர் தொழிற்சங்கத்தின் வடமாகாண இணைப்பாளர் அன்னலிங்கம் அன்னராசா கோரிக்கை விடுத்துள்ளார். யாழில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இந்த கலந்துரையாடலின் அடிப்படையிலே நடைபெற இருக்கிற ஜனாதிபதி தேர்தலிலே 3 பிரதான வேட்பாளர்கள் களமிறங்குவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிற நிலையிலே, அதிலும் குறிப்பாக வடகிழக்கு கடற்றொழில் சமூகம் அல்லது வடகிழக்கு கடற்றொழிலாளர்கள் மற்றும் தமிழ் மக்கள் தொடர்ந்தும் இலங்கை அரசாங்கங்களினால் சொல்லப்படுகிற அல்லது வழங்கப்படுகிற வாக்குறுதிகளை நிறைவேற்றாது கடந்து சென்றிருக்கின்றன. ஆனாலும் கூட இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தலிலே 3 பிரதான வேட்பாளர்களும் குறிப்பாக வடகிழக்கு கடற்றொழிலாளர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சினையை அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே வெளிக்கொண்டு வரப்பட வேண்டும். வெளிக்கொண்டு வருவதை கடற்தொழில் சமூகம் பரிசீலித்து வடகிழக்கு இணைந்த கடற்தொழில் சமூகம் யாருக்கு வாக்களிப்பது என்பதை தேர்தல் விஞ்ஞாபனங்கள் வெளிவந்த பின்பு தீர்க்கமான முடிவை எடுக்கும் என்பதையும்.
போலீஸ் மா அதிபரை நியமிக்கும் அதிகாரம் தற்போதும் ரணில் விக்ரமசிங்கவுக்கே காணப்படுகிறது என தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள அவரது அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், போலீஸ் மா அதிபரை தான் நியமிக்க முடியாது என்று சொல்வதை ஏற்க முடியாது. ரணில் விக்ரமசிங்க 5 முறை பிரதமராகவும் தற்போது ஜனாதிபதியாகவும் 47 வருட அரசியல் வாழ்க்கையில் நாட்டுக்கு எதையும் செய்யவில்லை. நாட்டிலே ஜூலை மாதத்தில் 41 வருடத்துக்கு முன்னர் நடந்த ஜூலை கலவரத்துக்கு இவர்களின் ஐக்கிய தேசிய கட்சி காரணமாக இருந்து தமிழ் மக்களின் சொத்துகளையும் உயிர்களையும் பறித்தது. இவ்வாறாக தமிழ் மக்களுக்கு விரோதமான செயற்பாட்டை செய்து கடந்த தேர்தலில் ஒரு ஆசனத்தை பெறக்கூட முடியாத ஐக்கிய தேசிய கட்சி கோட்டபாய ராஜபக்சவின் எஞ்சிய காலப்பகுதிக்கு ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்ட ரணில் விக்ரமசிங்க தற்போது தனது பதவியை தக்க வைப்பதன் நோக்கம் ஊழல் நிறைந்த ராஜபக்ஷ ஆட்சியினரை காப்பாற்றுவதற்காகவே இவ்வாறான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார். உலகமே வியந்து பார்க்கின்ற மோசடி விவகாரத்தில் ரணில் விக்ரமசிங்க தனது நண்பர்களை பாதுகாப்பதற்காக இவ்விடயத்தை மூடிமறைத்து நாட்டுக்கு துரோகம் சேலை செய்தார். இவ்வாறாக நாட்டுக்கு பல துரோகம் இழைத்த ரணில் விக்ரமசிங்க நாட்டின் ஜனாதிபதியாக வந்தால் நாடு மீண்டும் சிக்கலான நிலைக்கு மாறும். எனவே இவ்வாறான ஊழல்களை ஒழித்து கட்டும் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவை மக்கள் தெரிவு செய்து அவரை நாட்டின் ஜனாதிபதியாக முயற்சி செய்ய வேண்டும் என்று மாவட்ட அமைப்பாளர் ராமலிங்கம் சந்திரசேகரன் குறிப்பிட்டுள்ளார்.
தேசபந்து தென்னக்கோனை மீண்டும் போலீஸ் மா அதிபர் பதவியில் அமர்த்தக் கோரி அகலக்கட ஸ்ரீ சுமண தேரர் முக்கியஸ்தர்கள் குழு ஒன்று கொழும்பில் இன்று பேரணியில் ஈடுபட்டனர். அதன்படி கோட்டை புகையிரத நிலையத்துக்கு அருகாமையில் ஆரம்பமாகி கோட்டை போதி வரை சென்றதுடன் அந்த பாத யாத்திரையில் வெளிநாட்டு தேரர்களும் கலந்து கொண்டிருந்தனர். இந்த குழுவினர் போதி கோட்டைக்கு அருகில் சென்று சமய சடங்குகளை நடத்தியதுடன் போலீஸ் மா அதிபருக்கு அவர் பதவிக்காலத்தில் பணியாற்றுவதற்கு உச்சநீதிமன்றம் சந்தர்ப்பம் வழங்க வேண்டும் என தெரிவித்திருந்தனர். அத்துடன் போதைப்பொருள் மற்றும் போதைப்பொருள் ஒழிப்புக்காக போலீஸ் மா அதிபரினால் முன்னெடுக்கப்படும் வேலைத்திட்டத்துக்கு எதிராக தற்போது பல்வேறு தடைகள் விதிக்கப்படுவதாக அங்கு கூடியிருந்த தலைவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். மேலும் தேசபந்து தென்னக்கோன் போலீஸ் மா அதிபராக பணியாற்றுவதை தடுத்து உயர்நீதிமன்றம் ஜூலை 24 அன்று இடைக்கால தடை விதித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நெருக்கடியான நேரத்தில் எமது சகோதர மாநிலமான கேரளாவுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்க தமிழ்நாடு அரசு தயாராக இருப்பதாக தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்திலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட பெரும் நிலச்சரிவு சம்பவத்தில் உயிர்கள் பறிபோன செய்தி அறிந்து மிகவும் வேதனை அடைந்தேன். முழுவீச்சில் நடைபெற்று வரும் மீட்புப் பணிகள் நிலச்சரிவில் சிக்கியுள்ளவர்கள் அனைவரையும் மீட்கும் என நம்புவதாக அவர் தனது எக்ஸ் தளத்தில் தெரிவித்துள்ளார்.